ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மத்தி மீன் வாங்கி வச்சுருந்தேன்னா அதை பார்க்கவும் என் பொண்ணு இல்லைம்மா சீபியாச்சுதாம்மா ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டா. அதோட ஒரு பத்து பூண்டு பல் எடுத்து உரித்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயை வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அந்த அரைச்ச பூண்டு பல்லை முதல்ல ஊற்றிட்டு நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கிண்டிட்டு ஒரு நாலு தக்காளி பழம் ஒரு வெங்காயம் அதையும் நைஸாக அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் எடுத்து இதில் ஊற்றி அது கூட ஒரே ஒரு சின்ன கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா மூடினோடனே பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருந்த மத்தி மீன் எடுத்து போட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரே ஒரு லெமன் எடுத்து புழிஞ்சு வச்சுருந்தேன், கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு அதையும் இது கூட ஊற்றி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா சிம்மில் போட்டு வச்சுட்டேன். நல்லா மீன் எல்லாம் உப்பு மசாலா எல்லாம் பிடிச்சி சூப்பராக மத்தி மீன் சீபியாக ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு கொத்தமல்லி பச்சை மிளகா போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சோறில் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.